செல்வ செழிப்புன்னு நம்ம சொல்கிறோம். செல்வ செழிப்புனா என்னது? எல்லாரும் என்ன சொல்லுவோம்? செல்வ செழிப்புனா பணம் நிறைய இருக்கிறது, நகை நிறைய போட்டுக்கிறது, இல்லைன்னா வீடு வாசல் பங்களா நிறைய சொத்துக்கள் இருக்கிறது, வீட்டில் ஒரு 4 காரு 2 பைக் இருக்கிறது, இதுதான் நாம் வந்து செல்வ செழிப்பாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி கிடையாதுங்க. செல்வம்னா நீங்கள் சொல்கிற மாதிரி பொருட்கள், வசதி வாய்ப்புகள், நகை, பணம், காரு, பங்களா, இப்படி எல்லாமே. செழிப்பு அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் வேலைக்கு போவாங்க, ஒருத்தர் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு யாருனாச்சும் வந்தால் ஏன் அவங்களுக்கு தண்ணி கொடு அப்படின்வாங்க, இல்லை மோர் குடிக்கிறியா தம்பின்னுவாங்க, இல்லையா மாட்டி இளநீர் குடிக்கிறியா, நம்ம தோப்புலேருந்து ஒரு 4 இளநீர் பறிச்சுட்டு வாங்க, இளநீர் கொடுங்க அப்படின்வாங்க. இப்படி வீட்டில் நம்ம போன உடனே விசாரிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு 4 பேர் இருப்பாங்க இல்லையா? வர போக நம்ம உறவுக்காரங்க வரத்துக்கு போகிறதுக்கு, 4 விசேஷங்களுக்கு நாம் போகிறதுக்கு, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு 2 பேர் வர்றது போகிறது, இப்படி எப்போதுமே ஒரு செழிப்பான ஒரு சூழல் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த வீட்டில். அந்த மாதிரி அந்த செழிப்புன்றதுக்கு அர்த்தம் இதுதான். அந்த வீட்டில் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும், ஒரு விசேஷம் நடந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது பசங்க விளையாடிட்டே இருப்பாங்க, இல்லை ஒரு கர்ப்பிணி இருப்பா, உடனே குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை வளர்ந்துட்டே இருக்கும், அது ஸ்கூல் போகும் வரும். அந்த வீட்டில் ஒரு வயசான பாட்டி இருப்பாங்க, அவங்க ஏதாவது 4 பேர்கிட்ட கதை பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படிங்க இந்த செல்வ செழிப்பு அப்படின்றது இதுதான்.